இன்றைக்கி நம்ம அப்பத்துக்கு நான் ஒரு கிளாஸ் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சாதாரணமாக எப்படி நம்ம அப்பம் அரைச்சி சுடுவோமோ அந்த இதுதான் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. எடுத்த கிளாஸ்லேயே பச்சை அரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே நம்ம ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து கால் கிளாஸ்னால் இந்த கால் கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாங்க. ஸ்பூன்ட்டு எடுக்கலாம்னு ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துக்கலாம், கால் கிளாஸ் உளுந்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் ரெண்டு ஸ்பூன்ட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு பத்து வெந்தயம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம அலசி கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை இப்போ நம்ம அரிசி நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ மாவு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு நம்ம பவுலில் சேர்த்துக்குங்க. இப்போ அப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. மாவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது நம்ம ஒரு எட்டு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சுக்கலாம். இப்போ மாவு நம்ம எட்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவு பார்த்துக்கலாம். நல்லா புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம மிக்சியில் அரைச்சாலுமே நல்லா மாவு அப்போ சாஃப்டாக தாங்க இருக்கும். கிரைண்டரில் அரைச்சாலும் நல்லாயிருக்கும். நம்முடைய அப்ப மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். ஊற்றுனா இப்படி தண்ணியாக விழுகணும். அப்போ தான் தோசை மாவுக்கு அடுத்த பதத்துக்கு நம்ம தண்ணியாக இப்படி கலக்கணுங்க. இதில் நீங்கள் வேணால் ஆப்ப சோடா கூட நம்ம அப்பத்துக்கெலாம் சேர்ப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்ப சோடா வேணாலும் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்பத்தை ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் அப்பம். அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம அடுத்த அப்பம் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எண்ணெய் ஊற்றினா விருப்பப்பட்ட லைட்டாக இப்படி சுற்றி விட்டுக்கலாம், அதிகம் எண்ணெய் ஊற்றாமல். இப்போ மூடி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான சிம்பிளாக அப்பத்துக்கு மாவு ஆட்டுறது எப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நான் எப்படி வீட்டில் அப்பத்துக்கு மாவு ஆட்டி நார்மலாக நம்ம வீட்டுகளில் எப்படி நம்ம சொல்கிறோமோ அதைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏற்கனவே நான் ஒரு தோசை மாவு, தோசைக்கும் இட்லிக்கும் ஒரே மாவில் நல்லா தோசையும் நல்லா மொறு மொறுன்னு சொல்கிற மாதிரி, இட்லியும் நல்லா பஞ்சு போல் சொல்கிற மாதிரி வீட்டு அரிசியில் தான் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் தரேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இது நம்ம வீட்டில் சாதாரணமாக எப்படி நார்மலாக நம்ம அப்பத்துக்கு மாவு அரைச்சி சுடுவோமோ அதைத்தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான் அப்பத்துக்கு மாவு அரைக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம சிம்பிளாக ஒரு தேங்காய் பால் கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன பிடிச்ச வெஜ்ஜோ முட்டை எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க.